வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சூப்பர் மீன் குழம்பு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க கடாயில். ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த நம்ம வடகம் இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு வந்துட்டு பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. கூடவே வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு, வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது ஒன்று, பச்சை மிளகாய் நாலு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்குனது. ஏன்னா இன்னொரு ஒரு ஒரு சின்ன வெங்காயம் வந்துட்டு கருவேப்பிலை, அது பாருங்கள், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு, ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த மீன் குழம்பு. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயங்க பாருங்கள். இது உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு சின்ன ஜாரில் வந்து அரைச்சி வச்சுக்கணும். ஆமாம், இதை பாருங்கள், இது வந்துட்டு சின்ன வெங்காயம் சின்ன ஜாரில் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு அதை போடணும். குழம்பு கொஞ்சம் நல்லா திக்கராக சூப்பராக இருக்கும். நம்ம அந்த கா அம்மாலாம் வந்துட்டு நம்ம அம்மாலாம் வந்துட்டு அம்மியில் அரைப்பாங்க வெங்காய வெங்காயத்தை, அது வந்து போட்டுக்கணும். அடுத்தது வந்து தக்காளி, ரெண்டு தக்காளி மிக்சியில் அரைச்சிக்குங்க. நம்ம அம்மாலாம் வந்துட்டு கையிலேயே அப்படியே பிசைஞ்சு போட்டுருவாங்களோ, அந்த மாதிரி வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ரெண்டு தக்காளி பொடியாக ந அரிஞ்சு போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நல்லா வந்து பரட்டி விடுங்க. பரட்டி விடுங்க நல்லா நல்லா அது ட்ரை ஆகட்டும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ட்ரை ஆகட்டும். நம்ம நல்லெண்ணெய் எப்பயுமே நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. நல்லெண்ணெய், அது செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய், இப்போ கலப்படம் கலப்படம்லாம் வருது. நல்ல நல்ல எண்ணெய் ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டிங்கனாக்கா சாப்பிடுங்க. மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். சும்மா நீங்கள் வந்துட்டு தனியாத்தூள் கடையில் வாங்குறதுலாம் வாங்காதீங்க. தயவுசெய்து வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க, ஹெல்த்துக்கு நல்லது. பாருங்கள், நல்லா மிளகாத்தூள் போட்டு நல்லா ட்ரையாக பரக்கிட்டு, புளி ஒரு ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி ஊற்றிடுங்க. ஜம்முன்னு சூப்பராக பாருங்கள். புளியை ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. உப்பு உப்புலாம் பதங்கள்லாம் பார்த்து மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். பாருங்கள், கொத்த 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 கொத்தன்னு கொதிக்குது. நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சு வர சமயத்தில் மீன், சூப்பர் மீன். நீங்கள் என்ன மீன் வேணால் வாங்கிக்கோங்க. நாங்கள் வந்துட்டு இந்த இந்த ஏதோ வஞ்சர மீன் கவலை மீன் ஏதோ வாங்கியிருக்கிறாங்க. அது மீனை போட்டுக்கோங்க. இது வந்து வந்துட்டு மீனை அப்படியே போடுங்க. ஜம்முன்னு மொல்லமாக போடுங்க. நல்லா கொதிச்ச பிறகு மீனை போடுங்க. மீனை போட்டுட்டு நல்லா கொதி வருது பாருங்கள். சும்மா ஜம்முன்னு மீன் குழம்பு ரெடி. சாதத்தை போட்டு சுட சுடத்தை பாருங்கள், மீன் குழம்பு சூப்பராக. மீனை எடுத்து போட்டு அழகாக ஜம்முன்னு சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக இருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you. பாருங்கள், சுட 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 சாப்பிடுங்க. நல்லா அளவாக சாப்பிடுங்க, அதிகமாக சாப்பிடாதுங்க. ரெண்டு மீன் சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப.